ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு சிம்பிள் டெக்கரேஷன் நானே ஓனாக செஞ்சுருந்தேன். அதுக்கு என்னென்ன திங்ஸ் வாங்கியிருந்தேன்னு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீட்டோட மெயின் டோர் என்ட்ரன்ஸில் வைக்கிறதுக்காக நான் இந்த ரங்கோலி மேட் வாங்கியிருந்தேன். Green, yellow, orange and white காம்பினேஷனில் ரொம்ப பிரைட்டாக அட்ராக்டிவாக இருந்தது. இதோட டயாமீட்டர் பார்த்திங்கன்னா 2 ஃபீட் டயாமீட்டரு. இந்த மேட்டை நான் ஆன்லைனில் 200 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதே மாதிரி வயலட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் இன்னொரு மேட் வாங்கியிருந்தேன். அதான் இந்த வீடியோவோட எண்டில் காமிச்சிருக்கேன். சிட் அவுட்டில் 2 ஃப்ளவர் ஃப்ளோயிங் பாட் வைக்கலான்னு ஐடியா பண்ணியிருந்தேன். அதுக்காக நான் 2 உடஞ்ச பானை எடுத்திருக்கேன். அந்த பானைக்கு இப்போ நான் gold colour paint spray paint அடிச்சிட்ருக்கேன். பானை ஃபுல்லாகவுமே கோல்டு பெயிண்ட்டை ஈவனாக ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த பானைக்குள்ளே வைக்கிறதுக்காக கொஞ்சமாக ஆர்டிஃபிஷியல் கார்லாண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். இது காம்போ பேக் ஆஃப் 5 ஸ்ட்ரிங்ஸ் வந்து ₹150க்கு வாங்கியிருந்தேன். ஒரு கோல்டன் கலர் மீனாக்காரி ஒர்க்கில் பீகாக் டிசைனில் பியூட்டிஃபுல்லாக ஒரு ட்ரே அண்ட் டம்ளர் செட் வாங்கியிருந்தேன். இது நம்ம கெஸ்ட்டுக்கு சர்விங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். பட் நான் ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் அன்னைக்கு பூஜை அறையில் அரிசி, உப்பு, சர்க்கரை வைக்கிறதுக்காக இதை வந்து வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு 650 ருபீஸ்னு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதோட கீழே ட்ரே மட்டும் கார்ட்போர்டு யூஸ் பண்ணி செஞ்சுருக்காங்க. பட் இதோட கிளாஸ் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டலில் செஞ்சுருக்காங்க. கிச்சன் ஐலாண்டில் வைக்கிறதுக்காக ஒரு பிராஸ் தியா உருளி வாங்கியிருந்தேன். ஸோ இதில் வைக்கிறதுக்காக வீட்டிலையே கேண்டில் தியாஸ் ரெடி பண்ணிக்கிட்டேன். 2 மெழுகுவர்த்தியை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு கேஸ் ஸ்டவ்வில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து மண் விளக்கு தான். இந்த மண் விளக்கில் திரி போட்டுட்டு நாம் மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற கேண்டில்ஸை ஊற்றி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த கேண்டில் தியாஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம எண்ணெய் ஊற்றி விளக்கு எரிக்கிற டைமை விட நிறையா நேரம் விளக்கு அணையாமல் எரியும். அது மட்டும் இல்லை, நம்ம எண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணும்போது எண்ணெய் வந்து கீழே சிந்துறதுக்கான சான்சஸ்லாம் அதிகம். இதில் அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு கேண்டில் நல்லா செட் ஆனால் நமக்கு ஈஸியாக இதை ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ நான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி வயலட் அண்ட் எல்லோ காம்போவில் வாங்கின அந்த ரங்கோலி மேட்டை தான் நான் இது தியாவுக்கு பேஸாக யூஸ் பண்ணியிருக்கேன்.